கிருத்திகை முருகன் நூற்று எட்டு போற்றிகள் ஓம் அழகா போற்றி ஓம் அறிவே போற்றி ஓம் அரண் மகனே போற்றி ஓம் அயன்மால் மருகா போற்றி ஓம் சக்தி வேலவா சரவணா போற்றி ஓம் முக்தி அருளும் முருகா போற்றி ஓம் பன்னிருகை வேலவா போற்றி ஓம் பவழ வாய் சிரிப்பு பாலகா போற்றி ஓம் ஆரிரு தடந்தோல் போற்றி ஓம் ஆறெழுத்து மந்திரம் போற்றி ஓம் இடும்பனை வென்றவனைப் போற்றி ஓம் இடர் களைவோனே போற்றி ஓம் உமையவள் மகனே போற்றி ஓம் உலக நாயகனே போற்றி ஓம் அய்யனைப் போற்றி அருளை போற்றி ஓம் ஐங்கரன் தம்பியைப் போற்றி ஓம் ஓங்கார சொருபனைப் போற்றி ஓம் போல பொருளே குகனைப் போற்றி ஓம் ஓதுவார்கினியனைப் போற்றி ஓம் ஓங்காரத்துள் வளர் போற்றி ஓம் திருவடி தொழுதிட அருள்வாய் போற்றி ஓம் குருவடிவான குருவின் உருவைப் போற்றி ஓம் பக்தர்கள் போற்றும் பழம் நீ போற்றி ஓம் சித்தர்கள் வசமான செல்வேள் போற்றி ஓம் தேவர்கள் சேனை தலைவா போற்றி ஓம் தேவபஞ்சரி மணாலா போற்றி ஓம் வெண்ணீரணியும் விசாகா போற்றி ஓம் கண்ணின் மணியே கனியே போற்றி ஓம் தண்டபாணி எம் தெய்வமே போற்றி ஓம் குண்டல முளிரும் சுந்தரா போற்றி ஓம் வேத பொருளே வேந்தே போற்றி ஓம் அருந்தமள் வளர்த்த ஐயா போற்றி ஓம் செந்தில் உறையும் ஸ்கந்த போற்றி ஓம் பழனி பதிவாழ் பாலரப் போற்றி ஓம் இருளிடர் போக்கும் பகலவா போற்றி ஓம் இன்பமாம் வீடருள் இறைவா போற்றி ஓம் அன்பின் உருவமே யமரசே போற்றி ஓம் புளவை கருளியவனே போற்றி ஓம் சேந்தா குறிஞ்சி வேந்தா போற்றி ஓம் கந்தா கடம்பா கார்த்திகேயா போற்றி ஓம் கருணாகரனை போற்றி ஓம் கதிர் வேலவனைப் போற்றி ஓம் மூலப்பொருளை முருகா போற்றி ஓம் கருளிய சேனாபதியே போற்றி ஓம் குன்று தோராடும் குமரா போற்றி ஓம் ஏழாவது படை விடுடையவா போற்றி ஓம் கார்த்திகை மைந்தனே போற்றி ஓம் கந்தசஷ்டி நாயக போற்றி ஓம் இதயக் கோயிலில் இருப்பாய் போற்றி ஓம் பக்தர்தம் பகை ஒழிப்பவனே போற்றி ஓம் மருதமலை இறைவா போற்றி ஓம் மயில் வாகனனே போற்றி ஓம் வடிவேலுடனே வருவாய்ப் போற்றி ஓம் அடியார்துயரம் களைவாய்ப் போற்றி ஓம் வளமான வாழ்வு தருவாய்ப் போற்றி ஓம் வள்ளி தெய்வானை மணாளா போற்றி ஓம் மேனிச் செவ்வேள் போற்றி ஓம் மலைமகட் கிளைய மகனே போற்றி ஓம் அமிர்தாம் தமிழின் தலைவர் போற்றி ஓம் தமிழர் தம் கருணை மிகு இறைவா போற்றி ஓம் ஆடும் அயில்வேல் அரசே போற்றி ஓம் பந்தருள் செய் வடிவேலவா போற்றி ஓம் கலியுக வரதா கந்தா போற்றி ஓம் கவலைக்கடலை களைவோய்ப் போற்றி ஓம் தந்தைக்கு மந்திரம் உரைத்தவா போற்றி ஓம் எந்தனுக்கு இறங்கிய போற்றி ஓம் சைவம் வளர்த்த சம்பந்தா போற்றி ஓம் சரவணபவ சண்முகா போற்றி ஓம் வேடர் கொடி மணாளாப் போற்றி ஓம் பனத்தில் வேடனாய் வந்தாய் போற்றி ஓம் பொனத்தினில் ஆண்டியாய் வந்தவா போற்றி ஓம் தேர்ந்திணைமா நெய்வேத்யா போற்றி ஓம் தெவிட்டா இன்பமே தென்றலை போற்றி ஓம் தேவாதி தேவனே தெய்வமே போற்றி ஓம் போகர் நாதனே பொலிவைப் போற்றி ஓம் போற்றப்படுவோனே பொருளைப் போற்றி ஓம் புண்ணிய மூர்த்தியே வரதா போற்றி ஓம் யோக சித்தியே அழகே போற்றி ஓம் பழனியாண்டவனே பாலகா போற்றி ஓம் தென்பரன் குந்தோனே தேவா போற்றி ஓம் கருணைமொழி போரர் கந்தா போற்றி ஓம் அருணகிரிக் கன்பு அருளினைப் போற்றி ஓம் குறிஞ்சி நிலக்கடவுளை போற்றி ஓம் குருமுனி தனக்கருள் குருவைப் போற்றி ஓம் தணிகாசலம் ஒரை சண்முகா போற்றி ஓம் சிக்கல் மேவிய சிங்காரா போற்றி ஓம் கருள் நாயகா போற்றி ஓம் விராலி மலையுரு வேலவா போற்றி ஓம் திருக்கழுக்குன்றின் செல்வா போற்றி ஓம் மணங்கமழ் மணங்கமள் மலையாய் போற்றி ஓம் குன்றக்குடி அமர் குகனைப் போற்றி ஓம் குமரகுரு புகழ் அழகா போற்றி ஓம் கதிர்காமத்துறை கடவுளைப் போற்றி ஓம் துதிபுரி அன்பன் துணையே போற்றி ஓம் பழனி பதிவாழ் பண்டித போற்றி ஓம் செந்தூர் பதிவாழ் சுந்தரா போற்றி ஓம் மருதாசல மூர்த்தியே மகிழ்வைப் போற்றி ஓம் கந்தாசிரமம் நிறை கந்தா போற்றி ஓம் பழமுதிர் சோலை பதியே போற்றி ஓம் பத்துமலை முத்துக்குமார போற்றி ஓம் அவ்வையின் கேட்டவா போற்றி ஓம் அருமையின் எளிய அழகே போற்றி ஓம் இரு மயில் மணந்த ஏதே போற்றி ஓம் அருள்சேர் இருவினை நீக்குவாய்ப் போற்றி ஓம் நீங்கா புகழுடை நிமலா போற்றி ஓம் திருப்புகழ் விருப்புடை தேவா போற்றி ஓம் மருதமலை ஆண்டவா போற்றி ஓம் போற்றி போற்றி மருதமலை வேலவா போற்றி